Hello friends, welcome back to my channel. Orange apple போட்டு சூப்பரான ஒரு ஜூஸ் ரெடி பண்ணலாம் வாங்க. கடையில் விற்கிற பாட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிற ஜூஸை வாங்கி குடிக்காமல் வீட்டிலேயே ஹைஜீனிக்காக சூப்பராக ஹெல்த்தியாக எப்படி ஜூஸ் ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 2 ஆரஞ்சு ஒரு ஆப்பிள் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா பாதாம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவு சர்க்கரை, தேவையான அளவு பால் எடுத்திருக்கேன். இப்போ இந்த சூப்பரான இந்த ஜூஸ் ரெடி பண்ணலாம் வாங்க. நான் ஆப்பிளோட தோலை எடுக்கலை. நான் ஆப்பிளோட தோலை எடுக்காமல் அப்படியே தான் நான் கட் பண்ணி போட போகிறேன். இப்போ பெரிய மிக்சி ஜார் எடுத்து இதையே நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஆரஞ்சு பழத்துக்குள்ளே இருக்கிற விதையை நம்ம வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஜூஸ் போட ஆரம்பிச்சிடலாம். அதே மாதிரி ஒயிட் கலர் நார் மாதிரி இருக்கும் பாருங்கள், அதையும் எடுத்துடலாம். ஆரஞ்சு பழத்தில் உள்ளே இருக்கிற சீடெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ ஆப்பிளும் கட் பண்ணியாச்சு. இப்போது மிக்சி ஜாரில் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சர்க்கரை பால் ஊற்றி அரைச்சிடலாம். ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டால் கூட நல்லாயிருக்கும். அப்போ தான் ஸ்வீட்டோட டேஸ்ட் வந்து எடுத்து கொடுக்கும். ஆப்பிள் ஸ்வீட்டாக இருக்குது, ஆரஞ்சு பழத்தில் ஸ்வீட் இல்லை. அதனால் நான் சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது மிக்சி ஜார் ஒன்று எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். சர்க்கரையும் பாலும் மட்டும் ஊற்றி இதையே நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான ஜூஸ் ரெடி ஆயிரும். ஃப்ரெண்ட்ஸ், ஜூஸு சூப்பராக அரைச்சாச்சு. நான் ஐஸ் க்யூப்ஸ் போட்டு அரைக்கல, ஐஸ் வாட்டர் தான் எடுத்திருந்தேன். அதனால் ஐஸ் வாட்டர் ஊற்றி அரைச்சிட்டேன். இப்போ இதைய இதில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இன்னும் வாட்டர் ஆட் பண்ணோன்னா நீங்கள் வாட்ரு ஆட் பண்ணிக்கலாம். நான் ஐஸ் வாட்டர் தான் கொஞ்சமாக ஆட் பண்ண போகிறேன். கொஞ்சமாக நான் ஐஸ் வாட்டர் ஊற்றிக்கிறேன். அரைக்கும்போது ஐஸ் வாட்டர் ஊற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் அரைச்சேன். இப்போ இது மேலே பொடியாக கட் பண்ணியிருக்கிற பாதாம் பீசஸ் இதில் போட்டுக்கலாம். உங்களுக்கு விருப்பமான நட்ஸ் நீங்கள் போட்டுக்கலாம். இந்த நட்ஸு வேண்டாம் அப்படின்னா கூட நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வீட்லேயே ஆப்பிள் ஆரஞ்சு ஜூஸ் ரெடி பண்ணியாச்சு. வீட்லேயே சூப்பராக ஆப்பிள் ஆரஞ்சு ஜூஸ் ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இது மாதிரி ரெடி பண்ணி மத்தியான நேரத்தில் வெயில் அதிகமாக அடிக்கும்போது நீங்கள் குடிங்க. நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க. இந்த ஜூஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.